உயிரினும் உயிரினும் மேலான எங்கள் மா மாமன்னனுமான எங்கள் புரட்சி வேந்தன் விஜயகாந்த் அவர்களின் இறுதி சடங்கு இறுதி இறுதி அஞ்சலிக்காக நாங்கள் கண்ணீர் விட்டு கதறுகிறோம். அவர் இல்லாமல் நாங்கள் இல்லை. எங்கள் உயிரை எங்கள் உயிரை து அவர் உயிரை துச்சமாய் கொண்டு எங்களை வளர்த்த எங்கள் அண்ணன் எங்களோடு இல்லை என்பதை நாங்கள் ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரசிகர் மன்றத்தில் தமிழ்நாட்டிலே முதல் அவரிடத்தில் நல்ல பேர் வாங்கி சைக்கிள் ஸ்டாண்ட் ஒவ்வொரு கிராமத்துக்கு எல்லாம் ஒரு ரசிகர் மன்றத்தை உருவாக்கணும். நான் காரணம், இன்றைக்கு அவர் எங்களை விட்டு பிரிஞ்சாருன்னு சொன்னால் எங்களை ஈடுகட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. நாங்கள் என்ன பண்ணுவோம்னு புரியல, இந்த பேசுறது என்னால முடியல.
எங்கள் தலைவர் இல்லாமல் எங்களை கட்சி நடத்த அந்நியார் வழி நடத்துவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்து ஒவ்வொரு தொண்டனும் வந்து இன்றைக்கி எல்லாமே அழுகுறோம். ஏன்னா யாருமே இப்படி அழுக மாட்டாங்க. ஒவ்வொரு மருத்துவம் சரி, தலைவரோட வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கண்ணீர் விட்டு அழுவோம். ஏன்னா இப்படி ஒரு தலைவர் இருந்துக்கிறார் தமிழ்நாட்டில் சொல்லிட்டு எல்லா மக்களும் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி, இந்த இரங்கல் வந்து இந்தியாவுக்கே ஒரு துக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னுமே கேப்டன் விஜயகாந்த் வருவாரா? பேரு வாங்கினாரு, அவ்வளோ பேரு வாங்கினாரு, புகழ் வாங்கினாரு. கடைசியில அவர் என்ன ஆச்சு, இறந்துட்டேன்னு செய்தி தான் வந்தாரு. நான் என்ன பேசுறதுன்னு ஒன்றும் புரியல. ஆனா அவரை மாரி நல்ல ஒரு இந்த ஊரு உள்ள யாருமே கிடையாது.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இதை பார்த்து நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா தலைவர் மறைஞ்சு எட்டு மணிக்கு மறைஞ்சாரு. கவர்மெண்ட் நாங்க ஒரே கோரிக்கை வைக்கணும், பொது விடுமுறை ஒண்ணும் கட்சிக்காரன சொல்ல, ஒரு பொதுமக்களா, ஏன்னா பொதுமக்களோட கோரிக்கை நான் சொல்றேன். நான் பொது விடுமுறை விட்டானா கடைசியா ஒரு தலைவனை நாங்கெல்லாம் ஐயப்பனா அன்னதான பிரபுன்னு சொல்லுவோம். ஆனா இவரை தான் நாங்க அன்னதான பிரபு. நீ சிரிப்பு இல்ல, உச்சத்தில் இருக்கிற நடிகர் கூட சொல்வாரு யாரால வந்துட்டு அப்படியாப்பட்ட தலைவர்.
கேப்டன் இறந்துட்டு செய்தி கேட்ட உடனே எல்லாருக்கும் மனசு தாங்க விடல. ஒரு அருமையான தலைவர். இந்த மாதிரி தலைவரை நான் வந்து விசிகா கட்சி தான், விசிகாவோட கட்சி இருந்தாலும் கேப்டனை பார்க்கணும், அவர் இறந்துட்டேன்னா அவர் முகத்தாவது பார்க்கணும் அப்படின்னு தேடி வந்து ஓடியாந்தேன். வேலை விட்டுட்டு வந்திருக்கிறேன். ஒரு நல்ல தலைவர். ஏன்னா நல்லா பல பேருக்கு வாழ வச்சார ஒரு நல்ல மனிதர். அவர் இறந்துட்டு இருந்து ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்கிறோம்.
ரொம்ப போல்டான ஆளு, ரொம்ப ஸ்ட்ரென்த்தான ஆளு. ஒரு இளைய நடிகருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. நிறைய நிறைய பேர் விஜய்க்கெல்லாம் தூக்கி விட்டாரு. விஜய்க்கு ஒரு அட்ரஸ் அடையாளம் கொடுத்தது நம்ம விஜய் அந்த கேப்டன் மட்டும்தான். அப்படியாப்பட்ட இழப்பு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எது இழந்த பாரு, இருபத்தி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி இழந்துட்டு வேணான்ட்டு அந்த வேலையை விட்டுட்டு நான் இங்க வந்திருக்கேன். உனக்கு வேலை முக்கியமா இல்ல கேப்டன் பார்க்க போறியா? நம்ம கேப்டன் தான் பார்க்க போறேன்னு அந்த வேலையை விட்டுட்டு இழந்துட்டேன் நான்.
கேப்டன் இறந்தது எங்களுக்கு ரொம்ப துக்கமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கே துக்கமா தான் இருக்கு. தமிழக மக்கள் அனைவருக்கும் துக்கமா தான் இருக்கு. எங்க கேப்டன் நினைவு இருக்கிற மாதிரி கிண்டி காந்தி மண்டபத்துல ஒரு நினைவிடம் அமைச்சு கொடுக்கணும்னு தமிழக மக்கள் சார்பா முதலமைச்சர்கிட்ட ஒரு நான் வேண்டுகோள் வச்சுக்கிறேன்.